என்னடா ஏதாவது மந்திரம் ஏதாவது போடுறியா என்ன? அம்மா கடவுளே!
ஒரு அழகான இயற்கை எழில் கொஞ்சும் கிராமம் இருந்துச்சு. இந்த கிராமத்துல ராமுங்கிற ஒரு ஏழை விவசாயியும் மீனாட்சிங்கிற அவரோட மனைவியும் இருந்தாங்க.
ஏங்க இப்படி காலையில இருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கீங்களே, கொஞ்சமாவது ஓய்வெடுக்கலாம்ல?
என்ன மீனாட்சி பேசுற? கஷ்டப்பட்டு உழைச்சாதான் நம்ம முன்னுக்கு வர முடியும்.
என்ன உழைச்சி என்ன பிரயோஜனம்? இங்க நமக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்ல.
அந்த நேரம் பண்ணையார் மகன் கண்ணன் பைக்க வயல்ல ஓட்டிட்டு ரொம்ப திமிரா வர்றான்.
என்னையா இது, இப்படி விளையிற வயல்ல போய் வண்டி ஓட்டிட்டு வர்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
என்னடா ராமு, என்னையே எதிர்த்து கேள்வி கேட்கறியா? உன்னை ஒன்னும் இல்லாம பண்ணிடுவேன், பேசாம போடா.
இப்படியே பண்ணையார் மக கண்ணன் ராமுகிட்ட எப்ப பார்த்தாலும் வம்புக்கு போயிட்டு இருக்கான்.
ஏயா, எதுக்கு அந்த பண்ணையார் மங்கட்ட பிரச்சனைக்கு போன? நமக்கு இருக்கிற பிரச்சனையில இதெல்லாம் தேவைதானா?
நான் எங்க மீனாட்சி பிரச்சனைக்கு போனேன்? அந்த பண்ணையார் மகன் தானே நம்ம வயல்ல வண்டி ஓட்டிட்டு வந்தான்.
யோ, அவங்க பணக்காரங்கயா, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. ஏற்கனவே நம்ம வீடு கடன்ல இருக்கு. இந்த வீடு இன்னைக்கு போகுமோ நாளைக்கு போகுமோன்னு பயந்துட்டு இருக்கேன். இதுல நீ வேற.
கவலைப்படாத மீனாட்சி, எப்பவும் நம்ம மனசை வெட்டக்கூடாது.
சரி சரி, போய் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்கிட்டு வாங்க போங்க.
ராமு வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்கறதுக்காக கடத்தெருவுக்கு போறா. அப்போ ஒரு வயசான பாட்டி ராமு கிட்ட உதவி கேக்குறாங்க.
தம்பி, ரொம்ப பசிக்குதுப்பா, சாப்பிட எதா இருந்தா கொடுப்பா.
ஐயோ, இந்த பாட்டிக்கு ரொம்ப பசிக்குது போலயே. நம்ம கிட்ட வேற வெறும் 100 ரூபாய் தானே இருக்கு. சரி பரவாயில்ல, வயசானவங்க, இவங்களுக்கே அந்த 100 ரூபாயை கொடுத்துடலாம் நம்ம.
இருந்த 100 ரூபாய் நோட்டை அந்த பாட்டிக்கு கொடுத்துட்டு ராமு வெறுங்கையோட வீட்டுக்கு போய் நிக்கிறான்.
ஏங்க, எங்கேயே மளிகை சாமான் இப்படி வெறுங்கையோட வந்து நிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை மீனாட்சி, நான் கடத்தருக்கு போகும்போது அங்க ஒரு வயசான பாட்டி ரொம்ப பசியில் இருந்தாங்க. ஏதாவது இருக்கான்னு என்கிட்ட கேட்டாங்க. அதனால தான் கையில இருந்த 100 ரூபாயை அவங்களுக்கு கொடுத்துட்டேன்.
யோ மனுஷா, நாமளே இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இதுல நீ தர்மம் வேற பண்ணிட்டு வந்திருக்கியா?
கவலைப்படாத மீனாட்சி, நல்லது பண்ணுனா நமக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட இரு.
ஐயோ, இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றதோ.
அடுத்த நாள் காலையில ராமு தன்னோட வீட்டுக்கு முன்னாடி ஒரு விதை மூட்டை மின்னிட்டு இருக்கிறத பாக்குறான்.
ஐயையோ, என்னங்க இது? ஏதோ விதை மூட்டை மாதிரி இருக்கு. இது யாருதுன்னே தெரியலையே.
ஆமா மீனாட்சி, இது விதை மூட்டை தான். எனக்கு என்னமோ இது நம்மளோட அதிர்ஷ்டம்னு நினைக்கிறேன். நம்பிக்கையோட நட்டு பார்ப்போம், நல்லதே நடக்கும்.
ராமு அந்த விதைய நட்ட உடனே மழை பெய்து நொடி நேரத்துல பயிர் வளருது. இத கிராம மக்கள் எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க.
இது என்னடா அதிசயம்? ராமு விதைய நட்ட உடனே பயிர் வளருது.
இது அதிசயம் இல்லப்பா, அவன் நல்லது பண்ணுனான், அதனாலதான் கடவுளே அவனுக்கு கை கொடுத்திருக்காரு.
அடுத்த நாள் பண்ணையார் மகன் கண்ண இந்த விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ராமு கிட்ட போய் கேக்குறான்.
என்னடா ராமு, நீ ஏதோ விதை போட்ட உடனே பயிரெல்லாம் வளருதா? ஏதாவது மந்திரம் கிந்திரம் போடுறியா என்ன?
மாயமோ மந்திரமோ எதுவும் இல்லைங்க ஐயா. நல்ல மனசோட என் விதை எடுத்து வயல்ல போடுறேன், அது விளையுது, அவ்வளோதாங்க ஐயா.
ஓஹோ, அப்ப அதுதான் விஷயமா? இந்த விதை இருந்தா தானடா நீ பயிர் நடுற. நாளையிலிருந்து நீ எப்படி விவசாயம் பண்றன்னு நானும் பாக்குறேன்டா.
கண்ணன் நைட்டோட நைட்டா அந்த விதை மூட்டைய திருடி அவன் வயல்ல பயிரிட்டு பாக்குறான்.
என்னடா இது, அந்த ராமு பையன் மட்டும் விதை போட்டா நல்லா பயிரா முளைக்குது, நான் போட்டா மட்டும் முள் செடியா முளைக்குதே.
தம்பி, அந்த ராமு ரொம்ப நல்லவன். அவன் மனசு மாதிரியே எல்லாம் நல்லதா நடக்குது. நீயும் எல்லாத்தையும் நல்லதா நினைச்சு பாரு, உனக்கும் நல்லதே நடக்கும்.
ஓஹோ, அவனுக்கு எப்படி நல்லது நடக்குதுன்னு நானும் பாக்குறேன் கிழவி.
ஒரு நாள் கண்ணனோட அப்பா பண்ணையாருக்கு உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கை ஆயிடுறாரு.
ஐயா, பண்ணையாருக்கு உடம்புக்கு முடியலன்னு கேள்விப்பட்டேன். அதுதான் வந்து பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க ஐயா, எல்லாமே சரியாயிரும். உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் ஐயா.
இத கேட்ட உடனே கண்ண, நம்ம இவனுக்கு எவ்வளவோ கெடுதல் நினைச்சோம், ஆனா இவன் அதையெல்லாம் மனசுல வச்சுக்காம நமக்கு நல்லதையே நினைக்கிறானே அப்படின்னு சொல்லி கூனி குறுகி நின்னா. கண்ணன் தான் தவற உணர்ந்து மறுநாள் வேத முட்டையோட ராமுவோட வீட்டுக்கு போறான்.
ராமு, உனக்கு நான் எவ்வளவோ கெடுதல் நினைச்சிருக்கேன். உன் விதை மூட்டைய திருடி உன் விவசாயத்தையே அழிக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காம எனக்கு நல்லதையே நினைச்சிட்டு இருக்க ராமு. என்னை மன்னிச்சிரு ராமு.
ஐயா, நீங்க தவற உணர்ந்து இவ்வளோ தூரம் என்னை தேடி வந்ததே பெரிய விஷயம் ஐயா. இதில் உங்களை மன்னிக்கிறதுக்கு எதுவும் இல்லை.
கண்ணா, நீ திருந்தி இப்படி பேசுறத பாக்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
ஆமா பாட்டி, நான் முழுசா திருந்திட்டேன். அம்மா கடவுளே, என்னை திருத்துறக்காகத்தான் நீ இந்த பாட்டி ரூபத்துல வந்தியாம்மா?
ஆமா கண்ணா, இந்த உலகத்துல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன்னு யாரும் இல்லை. கடவுளுக்கு முன்னாடி எல்லாரும் சமம். இதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காகத்தான் இந்த நாடகத்தை நடத்தினேன்.
இத கேட்ட உடனே ராமுவும் கண்ணனும் அன்னையிலிருந்து ஒத்துமையா நண்பர்களா வாழ்ந்து வந்தாங்க. நாம நல்லதையே நினைச்சு நல்லதையே செஞ்சு வந்தா கடவுளே நமக்கு துணையா நிப்பாருங்கிறக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.